தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை தடுக்கிறதுக்குன்னு சில பேர் பகல் கனவு காண்பார்கள் இல்லையா? அவங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், காற்று, மழை, வெயில், இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும்? யாரால் தடுக்க முடியும்? இவையெல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை. அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது. அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எவர்? அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது.
நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஒரு 50 வயசுல ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து நான் உடனே வந்து தலைவரான அடுத்த 2026ல் உடனே சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இவ்வளோ நாள் எங்கே போனார் அவர்? இப்போ கடந்த நீங்களே பார்த்துருப்பீங்க, 2020லேருந்து கொரோனாவில் தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டதும் சரி, ஒரு வெள்ள பாதிப்பு வந்தாலும் அவர் இறங்கி வந்தெல்லாம் வேலை செய்யலை. அவர் மட்டும் சாயம் பூசி நடிச்சுட்டு தான் இருந்தார். உண்மையாலுமே அவர் நடிகர், இப்பயும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இவர் அப்படி கிடையாது. ஒரு பதவியை உதறி தள்ளிவிட்டு பொதுமக்கள் சேவையில் வந்து ஈடுபட்டு இன்றைக்கு உலகம் போற்றுற உத்தம தலைவரில் ஒருவராக திகழறார். வந்து எந்த ஒரு நடிகருமே ஈக்குவலாக பண்ண முடியாதுங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அவர் படத்தில் நடிக்கும் போதே அவரை பார்த்து ஒரு ரசிகர் கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டம்மோ சிகரெட்டோ அவர் அடித்ததே கிடையாது. ஏன்னா அவர் அடிச்சிருந்தாலும் இன்னைக்கு பார்க்குற ரசிகர்கள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் வந்து தன்னால் ஒரு ரசிகன் கெடக்கூடாதுன்னு நினச்சி ஒரு படத்தில் கூட அந்த மாதிரி சிகரெட்டோ இல்லை தண்ணி அடிக்கிற மாதிரி எந்த ஒரு சீன்லையும் நடிக்கல. அவருக்கும் இவரும் விஜய்க்கும் ஈக்குவல் கிடையாது. ஒரே ஒரு ஒளி விளக்குன்னு ஒரே ஒரு திரைப்படத்தில் தான் எம்ஜே ராமச்சந்திரன் அவர்கள் வந்து அந்த சரக்கு கிளாஸை கையில் வச்சுப்பா, அதுவும் குடிக்கிற மாதிரி சீன் வராது. அதுலேயே வந்து அந்த குடி வேணான்ற பாட்டை தான் இருக்கும். தைரியமாக நீ சொல் மனிதன் தானா அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விஷயத்துக்கு மட்டும்தான் அந்த கையில் வச்சிருந்தாரு. மற்ற எந்த படத்துலையும் அவர் வந்து கையில் அந்த கோப்பையை வச்சுக்கிட்டு இது பண்ணலை. ஆனால் விஜய் அப்படி கிடையாது. அவர் வந்து எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அவர் சிகரெட் பிடிப்பார், தண்ணி அடிப்பார், கத்தி எடுத்து இது பண்ணுவார். அவரால் எவ்வளோ பசங்க சீரழிஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்துட்டு 50 வயசு ஆகிப்போச்சு. இன்னும் மிஞ்சி போனால் 20-30 வருஷம் ஒரு ஆவரேஜ் மனுஷனோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா 60 to 80 தான் நம்ம இந்தியாவில். 50 வயசுல முடிஞ்சு இப்போ வந்து ஒரு 10-20 வருஷம் தான் அவர் ஆயுட்காலம் இருக்குதுன்னும் போது தனது சொத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக 2025 வந்துட்டு 26ல வந்து நான் உட்காருவேன்னு சொன்னேன். அது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்தியாலேயும் வந்து பெட்டர் மாநிலம் கிடையாது தமிழ். இதில் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்குமே நல்ல நாலேஜ் இருக்குது. இன்னொரு தடவை வந்து நடிகர்லாம் வந்து வாய்ப்பே தரமாட்டாங்க. இதுதான் உண்மை. படித்தவர்கள் தான் வரணும், படித்தவர்கள் தான் ஆளணும் இந்த நாட்டை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.